வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள் ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போது அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல ஜூலை மாதத்துல பதிமூன்றாம் தேதி சனி அந்த காலபுருஷனுக்கு பதி பனிரெண்டாம் இடத்துல வக்ர நிலையை அடைகிறார் பனிரெண்டாம் இடம் என்ற அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார் தேதி ஜூலை மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து இருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் தேதி ஏழாவது மாதம் அதாவது பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து இருந்து தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி முயற்சியாகி வர்றார் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் அந்த தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் இருக்க போது ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாரு நிறைய ஒரு மன மனக்குழப்பங்கள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த மாதமும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் இந்த ஜூலை மாதத்திலேயே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ரெண்டு ராசி என்பவர்கள் மகரமும் கும்பமும் தான் இந்த ரெண்டு ராசி என்பவர்களுமே ரொம்ப கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியும் குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கும் போது எந்த முடிவுமே எடுக்காதீங்க கும்ப ராசி என்பர்கள் ஏன்னா உங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது ஒரு ஒரு தெரியாத நிலையில இருக்கக்கூடிய ராசி இந்த மாதத்துல எந்த விதமான ஒரு முடிவுமே எடுக்காதீங்க வீட்டுல சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு அழுகை சத்தங்கள் ஒரு அலறல் சத்தம் தேவையில்லாத ஒரு பயந்த ஒரு குணங்கள் இதெல்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கு எதுவுமே இல்லையா திடீர் திடீர்னு எங்களுக்கு ஏதோ ஒரு பயமான ஒரு சூழ்நிலை யாராவது எங்கயாவது நிக்கிற மாதிரியா இருக்கு என்ன அறியாமலயே நான் ரொம்ப பயந்த மாதிரி இருக்கிறேன் எப்படி எல்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த மனமாகப்பட்டது ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்குது இது எல்லாமே இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சனியினுடைய வக்ரத்தினுடைய ஆதிக்கத்தின் காரணமாக கொஞ்சம் அதிகமாகிறதுக்காக அதிகமாக இருக்கும் அதே சமயத்துல கணவன் மனைவி அன்ற தொந்தரவுகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கும்பராசி என்பர்கள் யாராவது திருமண ஏற்பாடுகள் பண்ணிட்டு இந்த ஜூலை மாதத்துல முகூர்த்தம் வைக்காதீங்க ஏற்கனவே முகூர்த்தம் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த மாதத்துல அந்த முகூர்த்தம் முடிஞ்ச உடனேயே கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஏதோ ஒரு காணிக்கையை செலுத்திட்டு வந்துருங்க அதை முதல் வேலையா நீங்க செஞ்சுட்டு வரணும் ஏன்னா முகூர்த்தம்ன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் பிளானா இருக்கும் அந்த மாதிரியான இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல முகூர்த்தம் வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல முகூர்த்தம் முடிஞ்ச உடனே அதே அதே கையோட நீங்க அதுக்கப்புறமா உறவினர்களை பாருங்க வேற யாருன்னாலும் பாத்துக்கோங்க அந்த கையோட முகூர்த்தம் முடிஞ்ச கையோட நீங்க போய் அந்த குலதெய்வ கோயிலுக்கோ இல்ல குலதெய்வ கோயில் வேற எங்கேயோ தூரமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கோ இல்ல முருகனுடைய கோயிலுக்கோ போயிட்டு வர்றது மிக அதிக அளவு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் ஏன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு அதனால திருமணமான தம்பதிகள் என்ன தப்பு பண்ணாங்க அவங்களுக்கு போகுது இதனால ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கோயிலுக்கு போய் நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டீங்க ஏதோ ஒரு காணிக்கையை கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அது பெரிய அளவுக்கு ஒரு ஆபத்தை கொடுக்காது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி நிலை அடையிறதுனால அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வருமானங்கள் தடைபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வருமானங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லாம பெரிய அளவுக்கு அந்த இது அதாவது பிசினஸ்ல இருந்து வரவேண்டிய வருமானங்கள் தடைப்பட்ட வருமானங்கள் யாருக்காவது லோன் கொடுத்துருப்பீங்க அந்த லோன் இந்த மாதத்துல எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கக்கூடிய கிடைக்க கிடைக்காத ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த கும்ப என்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது கொஞ்சம் தான் இருக்கு குழந்தை பாகியத்துல எந்த தொந்தரவுகளும் கிடையாது ஆனா குழந்தை பாகியத்தினால சில மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை வரும் ரொம்ப பெரிய அளவுக்கு அதை கொண்டாடாம ஒரு வீட்டுக்குள்ள மட்டும் நீங்க அதை வச்சுக்கோங்க பெரிய அளவுக்கு பிரபகண்டா பண்ணாதீங்க பிரபகண்டா பண்ணீங்கன்னா அதனால ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கழிச்சு நீங்க உறவினர்களுக்கு எல்லாருக்குமே சொன்னாலே போதும் இப்போ உடனே சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த கும்பராசில இருக்கக்கூடிய குழந்தைகள் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய அளவுக்கு அவங்களுடைய விளையாட்டு துறையில நல்ல ரீச் ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஸ்கூல் அளவுலயும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா மாவட்ட அளவிலையும் நேஷனல் வைஸ் அடுத்து இன்டர்நேஷனல் வைஸ் எந்தெந்த லெவல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வின் பண்ணக்கூடிய ஒரு அதாவது ரொம்ப ஒரு மொரட்டுத்தனம் ஒரு வெறித்தனம் விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம் இந்த கும்பராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் அந்த போலீஸ் சம்பந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறீங்க அடுத்து பாத்தீங்கன்னா டாக்டர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் இருக்கிறீங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் உங்களுக்கு தேவையான உயர் உங்களுக்கு தேவையான சம்பள உயர்வு அரசாங்கத்தில இருந்து உங்களுக்கு தேவையான அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காவல்துறையில தேவையான வீடு அலாட்மெண்ட் ஒரு நேரமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளிநாடுல இருக்கிறீங்க ஒரு ஐடி சாப்ட்வேர் தொழில வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சில ப்ராஜெக்ட் ரொம்ப ஆன ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க இந்த டாஸ்க உங்களால நிறைவேற்றவே முடியாது அந்த அளவுக்கு அந்த டஃப்பான ப்ராஜெக்ட்ன்றது பெரிய அளவுக்கு இருக்கும் ஆனா அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல பெரிய ஒரு வருமானம் அடுத்து பாத்தீங்கன்னா அதனால உயர் பதவி இது எல்லாமே கிடைக்கக்கூடிய திடீர் திருப்பங்கள்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவுகள் அது யூஷுவல் தான் இங்க இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்தாலும் சரி குடும்பம் சம்பந்த பட்ட பிரிவுகள்ன்றது அதிகப்படியாக இருக்கும் அங்க காதல் திருமணங்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரம் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு பண்ணி உடனே மேரேஜ் செய்யக்கூடிய ஒரு டைமா இருக்கும் அதுல கொஞ்சம் ஒரு கால தாமதம் எடுத்துக்கோங்க இந்த மாதம் அந்த திருமணம் செய்யக்கூடிய மாதம் கிடையாது ஆனா நீங்க வச்சிருப்பீங்க இதெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெருமளவுக்கு ஒரு பிரச்சனைகளை இந்த கும்ப ராசி அன்பர்கள் தவிர்க்க முடியும் இந்த காலகட்டம் இந்த ஜூலை மாதத்துல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் திருமண தடைகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஏன் திருமண தடையை நீக்குது இந்த கிரகங்கள் எல்லாமே திருமணத்துக்குள்ள கொண்டு வந்தாதான உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க முடியும் குடும்பத்துக்குள்ள உங்களை ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் பண்ணாதான உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க முடியும் அதனால இதெல்லாம் திருமண தடையை நீக்கினாதான் உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு அந்த கிரகங்கள் திருமண தடையை நீக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பை கொடுக்க போகுது வேலை வாய்ப்பையும் கொடுத்து அங்க இருபத்தி நாலு மணி நேரம் முடுக்கு உழைக்கிறதுக்கு உண்டான அந்த ஒர்க்கிங் ஸ்ட்ரகிள்ஸையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் கன்சல்ட் பண்ணிக்கிட்டா போறோம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அடுத்து நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு மெசேஜ் அனுப்புங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்